Praise the Lord. Zephaniah மூன்றாம் அதிகாரம் இறை வார்த்தை பதினைந்து. இஸ்ரவேலின் அரசராகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவரே உம்மை நாங்கள் து துதிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீதியை குறித்து போதிப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நியாய தீர்ப்பை குறித்து எச்சரிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சாட்சியாய் நிறுத்துகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். மூன்றில் ஒன்றானவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு சுகம் தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு பலனாய் இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்குள் வாசம் செய்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் நடுவில் இருப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இஸ்ரவேலின் ஆண்டவராகிய அரசரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம்ப்பா. அப்பா, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீரே ஆண்டவரே. இனி எந்த தீங்கிற்கும் நீர் அஞ்ச மாட்டாய் என்று சொன்னவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் பரிசுத்த தெய்வம் ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவருமை நெருங்க முடியாதே ஆண்டவரே. உம்மை அணுகவே முடியாது சுவாமி. ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒன்று கூடி ஜெபிக்கும் போது ஆண்டவரே, நீர் எங்கள் நடுவில் நீர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இனி எந்த தீங்கிற்கும் நீர் அஞ்ச மாட்டாய் என்று சொன்னீங்களப்பா. பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஐயா, எதற்கெடுத்தாலும் ஒரு பய உணர்வோடு இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, அந்த பய உணர்வுகளெல்லாம் நீர் எடுத்து போடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கு இரண்டு பேர் மூன்று பேரை நாமத்துல கூடி ஜெபிக்கிறார்களோ அங்கே அவர் மத்தியில நான் நடுவில் வாசம் பண்ணுவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. இதோ இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் அப்பா, ஒவ்வொருவர் வீட்டிலும் நீர் வாடு நடுவில் வந்து வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லாவற்றையும் கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, எந்த எந்த அப்பா காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி இருந்தாலும் ஆண்டவரே எல்லாவற்றையும் கண்ணீரை துடைத்து அந்த பய உணர்வுகளை நீர் எடுத்து போடும்படியாய் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ ஆண்டவரே அப்பா குடும்பத்தின் தேவைகளுக்காக ஆண்டவரே அப்பா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க பிள்ளைகளை அப்பா உடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா. இதோ இந்த பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை துவங்கி விட்டேனே, இந்த காரியத்தை எப்படி முடிக்க போகிறேன் என்று சொல்லி ஒரு பய உணர்வு ஆண்டவரே. பிள்ளைகள் இன்டர்வியூக்கு செல்ல இருக்கிற பிற பிள்ளைகளை நம்முடைய கரங்களில் ஒப்படப்பா. வேலை வாய்ப்புக்காக அப்பா செல்லும்போது அந்த பய உணர்வுகளாக நீர் எடுத்து போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறப்பா. இதோ இந்த வீடு கட்ட வேண்டிய காரியத்தை நான் துவங்கி விட்டேனே, இந்த காரியத்தை நான் எப்படி முடிக்கப் போகிறேன், இந்த வீடை எப்படி கட்டி முடிக்கப் போகிறோம் என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோட பயத்தோடு இருக்க பிள்ளைகள் எல்லாம் அந்த பயத்தை நான் நீர் நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறப்பா. இதோ பிள்ளைகள் எக்ஸாமுக்கு போகிற பிள்ளைகள், இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் எல்லாரும் இந்த கரங்களில் ஒப்பிடுறப்பா. இந்த பய உணர்வுகளெல்லாம் நீர் நீக்கி போடும்படியாய் இதோ ஆண்டவரே நீ இனி எந்த தீங்கிற்கும் அஞ்ச மாட்டாய், பயப்பட மாட்டாய்ன்னு சொன்னீங்களப்பா. இதோ நீர் எங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே அப்பா நீர் ஒவ்வொரு குடும்பத்தின் நடுவில் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க வந்த வீட்டில் தான் சந்தோஷம், நீங்க வந்த வீட்டில் தான் நிம்மதி, நீங்க வந்த வீட்டில் தான் எங்களுக்கு அமைதி கிடைக்கும் சுவாமி. வாங்க டாடி, எங்க ஒவ்வொரு வீட்லையும் வந்து நீர் தங்கும்படியாய், நீர் வாசம் பண்ணும்படியாய், வீட்டை சுற்றி நீங்க வேலி அடைத்து கொள்ளும்படியாய், எல்லா விதமான வன்கண் பொறாமையின் ஆவிகளும் இயேசுவின் நாமத்தில் எடுத்து போடும்படியாய் பரிசுத்த தெய்வம் பரிசுத்த ஆவியானவர் நீர் நீங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணும்படியாய் எங்க வீட்டை சுற்றி நீங்க வேலடைத்து இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து உடைய செட்டையின் கீழே மூடி மறைத்து எங்களை நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாய் கூட ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க, பலத்தால இடை கட்டுங்க ஆண்டவரே. இந்த இரவில் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா, நல்ல உறக்கத்தை கொடுத்து அதிகாலையில் எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்தி கிருபை செய்யும்படியாய் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். நீங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.